வணக்கம் நண்பர்களே, welcome to G R N Diabetic Centre YouTube channel. இன்றைய வீடியோவில் நீரிழிவு நோயை எப்படி தடுக்கலாம் என்று பார்க்கலாம். நீரிழிவு நோய் இன்று உலகளவில் மிகப்பெரிய சுகாதார பிரச்சினையாக மாறி வருகிறது. ஆனால் சில எளிய முறைகளை பின்பற்றுவதன் மூலம் இந்த நோயை தடுக்க முடியும். முக்கிய வழிமுறைகள்: சர்க்கரை மற்றும் துரித உணவுகளை குறைக்கவும். கீரை காய்கறிகள் அதிகம் சேர்க்கவும். முழு தானியங்கள் மற்றும் பருப்பு வகைகளை தேர்வு செய்யவும். தினமும் குறைந்தது எட்டு முதல் பத்து கப் தண்ணீர் குடிக்கவும். தினமும் குறைந்தது முப்பது நிமிடங்கள் நடைப்பயிற்சி செய்யவும். யோகா அல்லது தியானம் பழகவும். வாரத்தில் ஐந்து நாட்கள் உடற்பயிற்சி செய்யவும். ஆரோக்கியமான B M I அளவை பராமரிக்கவும். அதிக எடை இருந்தால் படிப்படியாக குறைக்கவும். தினசரி உணவு பதிவேடு வைத்திருக்கவும். தினமும் ஏழு முதல் எட்டு மணி நேரம் தூங்கவும். மன அழுத்தத்தை குறைக்க முயற்சி செய்யவும். நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளவும். வருடத்திற்கு ஒருமுறை இரத்த பரிசோதனை செய்யவும். குடும்ப மருத்துவரை தொடர்ந்து சந்திக்கவும். இரத்த சர்க்கரை அளவை கண்காணிக்கவும். நீரிழிவு நோய் தடுப்பு என்பது நம் கைகளில்தான் உள்ளது. இந்த எளிய வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் ஆரோக்கியமான வாழ்க்கையை மேற்கொள்ளலாம். நன்றி நண்பர்களே, வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.